ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழ்நாடு ஹோட்டல் எப்படி பராமரிக்கப்படுகிறது என்பதை ஆய்வு செய்வதற்காக இன்றைய தினம் காலையில் இங்கே நானும் நம்முடைய சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் கார்த்தி அவர்களும் வருகை தந்திருக்கிறோம். இங்கே முறையாக அறைகளெல்லாம் பராமரிக்கப்படுகிறதா, அதே அதே நேரத்திலே உணவகம் முறையாக பராமரிக்கப்படுகிறதா, வருகிற கஸ்டமர்ஸ் இங்கே வந்து தங்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கிறதா என்பதையெல்லாம் ஆய்வு செய்வதற்காக வருகை தந்தோம். ஆய்வு செய்திருக்கிறோம். ஒரு சில குறைகள் இருக்கிறது, அதையெல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
சார், ஆள் பற்றாக்குறை நிறைய இருக்கிறதா கேள்விப்பட்டேங்க.
இது போதுமான அளவு அவுட் சோர்சிங்கில் எடுத்திருக்கு.
சரிங்க.
அவங்க தேவையான அளவு அவுட் சோர்சிங்கில் இருக்கிறாங்க. இருக்கிற நபர்கள் முறையாக பராமரிக்கணுங்கிறதான் சொல்லியிருக்கிறோம். வருகிற இங்கே வந்து தங்கக்கூடியவர்களிடத்தில் ஒரு கனிவான உபசரிப்பு இருக்க வேண்டும். அன்பாக அவர்களிடத்தில் பேச வேண்டும். உணவு சுவையாக வழங்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு நீட்னஸ், கிளீன்லினஸ் இருக்கணும். சுற்று தூய்மையாக பராமரிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
இல்லை, பர்மனெண்ட் லேபர்ஸ் வந்து இல்லை, கம்மியாக இருக்காங்க. பூரா டெம்பரரி லேபர்ஸ் அதிகமாக இருக்கு.
அப்போ இப்போ அவுட் சோர்சிங்கில் தான் எடுத்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பர்மனெண்ட்டாக போகணுன்னா அது அது குறித்து ஆய்வு செய்து முறையாக அரசிடம் கொண்டு சென்று அதற்கு பிறகு முடிவெடுக்கும்.